முதல்ல ஒரு ஜாதகத்தில் 12ஆம் இடம் முடக்கு தோஷம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கை, கட்டில் சுகம், நிம்மதியான தூக்கம், வெளிநாட்டு தொடர்பு, இது எல்லாம் துண்டிக்கப்படும். இன்னொரு அம்மா ஜாதகத்தில் கேட்டால், ஏம்மா 12ஆம் இடம் தான் தூக்கம், நல்லா தூங்குறீங்களான்னு கேட்டால், நான் எங்கேங்க தூங்குறேன், அந்த சித்த நேரம் கோழி தூங்குன மாதிரி தூங்குறேன். 1 மணி நேரம் தூங்கிட்டு மீதி 12 மணி நேரத்தில் 10 மணி நேரம் முழிச்சிட்டே உட்காந்துருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நம்ம இந்த முடக்கு தோஷம்னு இந்த உலகத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு எல்லாத்துடைய ஜாதகத்திலையும் முடக்கு தோஷம் இப்படித்தான் இருக்குதாங்கிறது இப்போ தான் அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த முடக்கு தோஷத்தை சொல்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே பயன்படுத்தலை. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subammarimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி இந்த உலகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் 12ஆம் இடம் முடக்கு தோஷம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இந்த 12ஆம் இடம் முடக்கு தோஷம்னா வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் பேரு புகழ் மகிழ்ச்சியோடு நீங்கள் நல்லா வாழ்கிறதுக்கு முதல்ல ஒரு ஜாதகத்தில் 12ஆம் இடம் முடக்கு தோஷம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கை, கட்டில் சுகம், நிம்மதியான தூக்கம், வெளிநாட்டு தொடர்பு, இது எல்லாம் துண்டிக்கப்படும். இந்த 12ஆம் இடம் முடக்கு தோஷம் இருக்கிறவங்க வெளிநாட்டில் போய் படுற கஷ்டம் போய் பாருங்கள். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க ஒரு நாளைக்கு 10 பேர்த்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். வர்றவங்க அத்தனை பேருமே 12ஆம் இடம் முடக்கு தோஷம் இருந்தால் உங்கள் பையன் வெளிநாட்டில் இருக்கிறாருங்களான்னா ஏங்க பேசுகிறீங்க, அங்கே போய் எவ்வளவோ சிரமப்படுறாருங்க, அந்த முடக்கு தோஷம் தெரிஞ்சிருந்தா நான் நிவர்த்தி பண்ணிட்டாவது போயிருப்பேன், பணத்தை கட்டி எப்படி வெளிநாடு போயிட்டாரு, அங்கே போய் சிரமப்படுறாரும்பாங்க. இன்னொரு அம்மா ஜாதகத்தில் கேட்டால், ஏம்மா 12ஆம் இடம் தான் தூக்கம், நல்லா தூங்குறீங்களான்னு கேட்டால், நான் எங்கேங்க தூங்குறேன், அந்த சித்த நேரம் கோழி தூங்குன மாதிரி தூங்குறேன், 1 மணி நேரம் தூங்கிட்டு மீதி 12 மணி நேரத்தில் 10 மணி நேரம் முழிச்சிட்டே உட்காந்துருக்கேன், என்னாலேயே முடியலைங்க, 8 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கிறேன், 7 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கிறேன், கணக்கு இல்லாமல் சொல்லுவாங்க. 12ஆம் இடம் தான் கட்டில் சுகம், 12ஆம் இடம் தான் தாம்பத்தி வாழ்க்கை, 12ஆம் இடம் தான் நிம்மதியான தூக்கம். அப்போ இந்த 12ஆம் பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் ஏதாவது வெளிநாடு போகிறதா இருந்துச்சுனாலும் இந்த முடக்கு தோஷத்தை முதல்ல நீங்கள் கண்டுபிடிச்சி நிவர்த்தி பண்ணிட்டு போங்க. லக்கணத்துலேருந்து 12ஆம் இடம் தான் கட்டிலில் சுகமாக அப்படின்னா பாருங்கள், கட்டிலில் நிம்மதியாக வந்து அங்கேயோ ஊர் ஊராக நம்ம அலைஞ்சிட்டு வர்றோம். இந்த உடம்பை கொண்டு போய் கட்டலில் படுக்க வச்சு நம்ம நிம்மதியாக தூங்கலைன்னா அந்த வாழ்க்கை எதற்கு நம்மளுக்கு? பாருங்களேன், இதெல்லாம் முன்னோர்களுடைய கர்மா தானே. யாரோ ஒரு ஜாதகத்தில் கருவில் உருவாகும் போது இந்த தோஷம் முடக்கு தோஷம் வருது. ஒரு அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தானே ஒரு குழந்தை பிறக்கும். இப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருச்சு. யாருமே ஜாதகத்தில் பிறக்கும் போது உருவாகாது, விதைக்கும் போதே உருவாயிரும். அப்போ விதைச்சது என்னவோ அதான் நடக்கும். நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் அப்படி தானே சொல்லியிருக்காங்க.
அப்போ இதையெல்லாம் நம்ம சரி செய்வதற்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சி வேணுமல்லவா? உங்கள் முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இந்த முடக்க தோஷத்தை நிவர்த்தி பண்ணுங்கள். அது எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறது? நம்ம ஜாதக கட்டம் எடுக்கணும். ஜாதக கட்டத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அதுதான் கரு உரு நின்ற நட்சத்திரம். கரு உருவான நட்சத்திரமே அதுதான். அந்த வீட்டுக்கு எந்த ராசின்னு கணக்கு போட்டு இந்த வீடு தான் முடக்குன்னு அது ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்து அதை ஒரு காலத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நம்ம இந்த முடக்கு தோஷம்னு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாத்துடைய ஜாதகத்திலையும் முடக்கு தோசை இப்படி தான் இருக்குதாங்கிறத இப்போ தான் அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த முடக்கு தோஷத்தை சொல்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே பயன்படுத்தலை. இந்த காலம் ஒரு பொன்னான காலம். இதையாவது நீ கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு அரங்கேற்றமாச்சு. அதிலிருந்தாவது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அல்லவா? நம்ம திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 ஆண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த முடக்கு தோஷத்தை பற்றி இந்த உலகத்துக்கு அரங்கேற்றம் செய்திருக்கோம். இந்த ஜாதகத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் எப்படி இருக்குன்னு இந்த முடக்கை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடம் 32 வருஷம் அந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறேன். 93ல் ஜோதிடத்துக்கு வந்தது. கிட்டத்தட்ட இது 2025, கிட்டத்தட்ட 32 வயசு முடிஞ்சு 33 வயசு ஆகுது. நம்ம ஜோதிடம் எடுத்து இந்த உலகத்துக்கு திருப்பூரில் ஜோதிடத்துக்கு வந்து 32 வருஷத்துக்குள்ள இந்த மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 108 கல்யாணம் நம்ம ஜாதகம் பார்த்து அவங்க வாழ்க்கையில் 108 கல்யாணம் நம்ம சொந்த செலவில் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சொந்த செலவுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம் அல்லவா? மாப்பிள்ளையோடு சைடும் பொண்ணோடு சைடும் பணம் இல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு நானும் தாலி சீலை வாங்கி கொடுத்து 100 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறேன்னு சொன்னால் அப்படி ஒரு 108 கல்யாணம் பண்ணி வச்சது ராஜா தான் ஒரு காலத்தில் பண்ணார். நம்ம ஜோசி துறையில் இருந்துட்டு 108 கல்யாணம் வந்து சொந்தமாக பண்ணி வைக்கிறதுனா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு இன்றைக்கி நகை வைக்கிற விலைக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்து அந்த சமாச்சாரங்கள் ஆதி காலத்துலேருந்தே இன்றைக்கி வரைக்கும் அதை இடவிடாத கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். 6 லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்திருக்கோம். 1413 பிரேதங்களை வந்து முறையாக எடுத்து காவல்துறை அதிகாரி வச்சு அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று ட்ரஸ்ட் மூலியமாகவும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் அத்தனை ஆத்மாக்களையும் அடக்கம் செய்திருக்கோம். அதையெல்லாம் செய்து காசி கயாவில் போய் வருஷம் 3 முறை திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வரோம். இது எல்லாமே 12ஆம் இடம் மோட்சம், 12ஆம் இடம் தான் முடக்கு. 12ஆம் இடம் மோட்சம் அடையிறவங்களுக்கு இது செஞ்சால் அந்த கர்மா நீங்கும்பாங்க. நமக்கு 12ஆம் இடம் முடக்கு தோஷமே இல்லை. ஆனால் நம்ம புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த தர்ம காரியமெல்லாம் செய்கிறதுனால நம்மளுக்கு கடவுள் ஒன்றே ஒன்று தான் நம்ம செய்யணும். எவ்வளவு தர்மம் வேணாலும் நம்ம செய்யலாம், எவ்வளோ புண்ணிய காரியம் வேணாலும் செய்யலாம். ஆனால் கடவுள் நம்மளுக்கு ஒரு நன்றி செய்யணும். என்ன நல்லது செய்யணும்னா, இந்த கடவுள் நம்மளுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துருப்பாரு, கொடுக்காமையெல்லாம் இருக்காமல் இருந்திருக்க மாட்டார். கடவுள் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது, நம்ம கடவுள் படைத்த உடம்புல கொடிய நோய்கள் இல்லாமல் நம்மளை வச்சிருந்தாலே அதை பெரிய சொத்து.
இதுக்கு முதல் நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கணும். தர்ம தானம் செஞ்சு பழகிக்கணும். 100 ரூபா சம்பாரிச்சா 2 ரூபா தர்மம் பண்ணுங்க. 1000 ரூபா சம்பாரிச்சா வெறும் 20 ரூபா தான். அப்போ 1 லட்ச ரூபா சம்பாரிச்சா வெறும் 200 ரூபா தான் செலவு. 1 லட்சம் எங்கே, 200 ரூபா எங்கே? அந்த 200 ரூபாய்க்கு 10 பேர்த்துக்கு 10 2 20 ஒரு தக்காளி சாப்பாடு வாங்கி ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி அதுக்கு அது இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த தர்மமே நம்மளை காப்பாற்றும் அல்லவா? அதை தர்மம் தலை காக்குன்னு சொன்னாங்க. தர்மம் தலை காக்குன்னு என்ன? தலைன்னா இந்த தலை, இந்த தலைக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. 2 கண் இருக்குது, சுவைக்கிறதுக்கு வாய் இருக்குது, ஸோ நாக்கு சுவை இருக்குது, நுகர்வு சக்தி மூக்கு இருக்குது, ஏர் நெத்தி இருக்குது, நம்மளோட அழகு முடியில் இருக்குது, நம்ம காது குளிர கேட்குறோம், இசை சங்கீதம் நடனம் நாட்டியம் கலை பரதம் அனைத்தும் கேட்குறோம். இது இல்லாமல் நம்மளுடைய எல்லா உலகத்தையுமே இந்த குறவலைக்கு மேலே, இந்த கழுத்துக்கு மேலே இந்த தலை இருக்குது. இந்த தலையை காத்ததுனாலே இந்த உடம்புல எந்த இடத்துல ஊசி போட்டாலும் வலிக்கி, எங்கே வேணாலும் நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தலையை மட்டும் பத்திரமா வச்சுக்கணுமா. அப்போ தர்மம் செஞ்சால் தலை காக்குமா, பார்த்துக்குங்க. அதை தர்மம் தலை காக்குன்னு சொன்னாங்க. இந்த தலைக்குள்ளே தான் இத்தனை விஷயம் அடங்கியிருக்குது. நம்ம 1 கோடி புக்கை படிச்சிருந்தாலும் அத்தனை மூளைக்குள்ளே தான் இருக்குது. அப்போ தர்மம் தலை காக்கும் அல்லவா? ஜாதகத்தில் இப்படி ஒரு அற்புதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்துக்கு வருவீங்க. 12ஆம் இடம் முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த 12ஆம் இடத்துக்கு உண்டான கோயிலை கண்டுபிடிச்சி 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு பூஜை பண்ணி அந்த கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா 1736 பரிகார புத்தகம் கொண்ட பரிகாரங்கள் புத்தகம். இந்த புத்தகம் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். 2 நாள் உங்கள் கையில் வந்துடும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் வந்து நம்ம சென்னையில் வடபழனியில் ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனி முருகன் கோயிலில் ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூர்லேயே பார்க்குறோம். அப்போ இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வாழ்வாதாரம் அல்லவா? நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச கர்மாவெல்லாம் நம்மளுக்கு நீங்கணும். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணுமில்ல. விஸ்வாமித்திரர் கோயில், அதாவது வந்து விஸ்வாமித்திரர் கோயில் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அந்த கோயிலுக்கு பஸ்லேயே நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அதெல்லாம் மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இதுக்கு எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் வந்து 9361388202, 9444951573, 9361388202. இதை முடிச்சுக்குங்க. அப்போது 9655715555 இந்த நம்பரெல்லாம் ஆஃபீஸ் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறக்கு முன்பதிவு செய்து கொடுப்பாங்க.
நம்ம இந்த புத்தகம் வேணும்னாலும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க. அது இல்லாமல் விஸ்வாமித்திர கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு இங்கேருந்து பஸ்ஸு கிளம்புது. திருப்பூர்லேருந்து பஸ்ஸு கிளம்புது. இங்கேருந்து நீங்கள் விஸ்வாமித்திர கோயிலில் போய் எல்லாம் ஜம்முன்னு எல்லாம் சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அபிஷேக பூஜையெல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக வரலாம் என்று சொல்லி இந்த கடவுளை விளக்கு போடுறதுக்கு உண்டான துதி என்ன அப்படின்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கு வைங்க சிவனுக்கு. அந்த வெளிச்சத்திலே நீங்கள் வாழ்ந்துருவீங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subammarimuthu Valluvar Vaakku YouTube channel வச்சுருக்கேன். அந்த சேனலில் போனீங்கன்னா 1500 பதிவுகள் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பயனுள்ள தகவல் இது. வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போங்க, இல்லை subammarimuthu நீங்கள் போனீங்கனாலும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லி வாழ்க்கையில் எல்லாரும் வளமுடன் நலமுடன் வாழட்டும் என்று சொல்லி இந்த முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயில்கள் அத்தனையும் ஜாதகம் பார்க்க வர்ற அத்தனை மக்களுக்கும் கோயிலை எளிமையான முறையில் எடுத்து அவங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டு அந்த கோவிலே போய் விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த கர்மாவை நிவர்த்தி வரலான்னு சொல்லி வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subammarimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.